ஹலோ மக்களே, welcome back to my channel Vaishali's World. இன்றைக்கி நம்ம எந்த vlog பார்க்க போகிறோம்னா fundera park வந்து பார்க்க போகிறோம். ஸோ வந்துட்டு லீவ் விட்டாச்சு, சம்மர் வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆயாச்சு. ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலியோட Yelagiri விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நீங்கள் விசிட் பண்ண வேண்டிய பிளேஸ் வந்து இந்த fundera park. ஸோ டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் வாங்கியதும் வந்துட்டு இதே மாதிரி ஒரு போகிற வழியில் இது மாதிரி குட்டி கேம் இருக்கும். அதை தாண்டி போகிறப்போ ஒரு கேவ் தீம்டு என்ட்ரன்ஸ் இருக்கும். அந்த என்ட்ரன்ஸ்குள்ளே போனதும் ஃபர்ஸ்ட் ரெண்டு சைடில் வந்து கிராஸ் இந்த மாதிரி க்ரீனரிஸ் இருக்கும். அதை தாண்டி போகிறப்போ இந்த டனல் ஷேப்டு அக்வாரியம் தீம் வந்து ஸ்டார்ட் ஆகும். இது எம்ஜிஎம் விஜிபி மெரைன் கிங்டமோடலாம் கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க, அந்தளவுக்கு இருக்காது. பட் ஒரு கொஞ்சம் ஒரு குட்டி டிஸ்டன்ஸ்க்கு மட்டும்தான் அந்த டனல் செட்டப் இருக்கும். அதை தாண்டி போகிறப்போ ஃபவுண்டைன்ஸ் வந்துட்டு இந்த ஃபண்டரா பார்க்கில் நிறைய இடத்துல இந்த ஃபிஷ் செட்டப்லேருந்து இருந்துச்சு. நிறையா ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஸ்பேசஸ் வந்து நிறையா இருந்தது. ஃபர்ஸ்ட் தீம் அந்த ஃபிஷ் தீம் மாதிரி இருந்தது. அந்த ஃபிஷ்ஷில் வந்துட்டு கலர் கலராக நிறைய ஃபிஷ்ஷஸ் வந்து இருந்தது. பார்க்கறதுக்கே வந்து கண்ணுக்கு அட்ராக்டிவாக. நீங்கள் இன்ஸ்டாகிராம்லலாம் வந்து நிறைய ஃபோட்டோஸ் போடுவீங்களா, நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு வந்துட்டு இது ஒரு பெஸ்ட்டு பிளேஸாக இருக்கும். கிட்ஸ் வந்துட்டு வந்து புக்ஸில் பார்க்குறத விட இங்கே வந்து ஃபிஷ் மூவ் ஆகுறது, அது இது ஃபிஷ் வந்து பிக்சரில் பார்க்காம நேரில் இப்போ பார்க்குறப்போ ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஒரே டைப் மாதிரி போரிங்காக ஃபிஷ் இல்லாமல் வாவ் இப்படி இருக்கா இப்படி இருக்கான்ற மாதிரி நம்மளை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுற அளவுக்கு தான் செட் பண்ணியிருந்தாங்க. அதை தாண்டி போகிறப்போ ஒரு குட்டி குட்டி மினியேச்சர் மாதிரி இருக்க க்யூட் க்யூட்டான பெட்ஸ்லாம் இருந்தது. இந்த பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா எனக்கு சத்தியமாக மறந்துச்சு. பட் ஆனால் பேர் ஒரு ஒரு ஸ்பீஷஸ்க்கு மேலேயும் ஒட்டி வச்சுருந்தாங்க. பட் வந்து எனக்கு மறந்துச்சு, நான் அதை ரெக்கார்டும் பண்ணலை. ஸோ இந்த ஒரு க்யூட்டான ஒரு க்ரியேச்சர் வந்துட்டு அது ஒரே இடத்துல நிற்காம சும்மா அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் வந்து ஓடிட்டே இருந்தது. இந்த இடத்துல மட்டுமே நான் வந்து ரொம்ப நேரம் நின்று வந்துட்டு வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். ஏன்னா ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அதை தாண்டி போகிறப்போ டேர்ட்டில் வந்து இருந்தது. பிளாக் கலரில் ஒன்று, ஒயிட் கலரில் ஒன்று, அப்புறம் ஸ்னேக்ஸ் இருந்தது, அப்புறம் ரேட்ஸ்லாம் நிறைய இருந்தது. ரேட்ஸில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு நீங்கள் கேட்காதீங்க. பட் ரேட் ஒன்று தான் நான் எனக்கு தெரிஞ்சது இருக்குது. பட் அதுக்குள்ளேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குதுன்னு இங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஃபவுண்டைன் தீம் வந்து அங்கங்கே வச்சுருந்தாங்க. கூட வந்து உட்கார பிளேஸுமே இருந்தது. இந்த ஃபண்டரா பார்க்கில் வந்துட்டு வெயிலாக இருக்கும் அப்படிலாம் இல்லை, ஃபுல்லாக பிளான்ஸ் இருக்கிறதால ஒரு மாதிரி ஷெல்டர் ஷேட் அந்த மாதிரி தான் இருந்தது. நெக்ஸ்ட்டு கோழி அந்த மாதிரி ரிலேட்டட் பிளேஸு. கோழியில் என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குதுன்னு கேட்காதீங்க. கோழியில் நிறைய ஒரு ஒரு பேர் வச்சு நிறைய ஸ்பீஷிஸ் இருக்குது போல், அதெல்லாம் வந்து செக்ரிகேட் பண்ணி இதே மாதிரி வச்சுருந்தாங்க. ஒரு சில கோழியெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. ஒரு மாதிரி புசு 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 புசுன்னு நிறைய அந்த ஃபெதர்ஸ்லாம் வச்சு ஒரு மாதிரி அந்த மாதிரிலாம் ஒன்று இருக்கா அப்படின்ற அளவுக்கு நம்மளை திங்க் பண்ண வைக்கிற மாதிரி நிறைய இருந்துச்சு. ஸோ இதுதான் நான் சொன்னேன் அந்த புசு புசுன்னு இருக்கிறது. நான் இதே மாதிரிலாம் பார்த்ததில்லை. ஒரு வேளை நீங்கள் இதே மாதிரிலாம் ஆல்ரெடி பார்த்துருக்கீங்க எனக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
ஸோ வந்துட்டு உங்கள் குழந்தைங்கள்லாம் வந்து என்ஜாய் பண்ணுற ஒரு பிளேஸ். ஸ்கூல் குழந்தைங்களாகட்டும் சரி, 3 இயர்ஸ் கிட்ஸு, 2 இயர்ஸ் அவங்களாமே வந்துட்டு இதை புக்கில் வந்து A for apple அது மாதிரிலாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்திருப்போம். ஸோ கண்டிப்பாக இது மாதிரி பிக்சர்ஸ் பார்க்குறப்போ, அது நேரில் பார்க்குறப்போ இது இப்படி தான் இருக்கும் போலன்ற மாதிரி அவங்களும் எக்ஸைட் ஆவாங்க. எனக்குமே வந்துட்டு ரொம்ப எக்ஸைட்டடாக தான் அந்த நிறைய ஸ்பீஷஸ்லாம் இருக்கா, எவ்வளோ இருக்கான்ற மாதிரி. ஃபண்டரா பார்க்கோட இன்னொரு ஹைலைட் என்னென்னா, இதே மாதிரி ரேபிட் ஆகட்டும், நெக்ஸ்ட்டு வரப்போகிற இதில் வந்து என்ன இருக்கும்னா கேட்டு, டாக் அதெல்லாம் வந்து பெட் பண்ணுறதுக்கு வந்துட்டு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ ரேபிட்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரு மாதிரி பில்லோ மாதிரி புசு புசுன்னு ஃபர் வச்சுட்டு அதெல்லாமே கூட பெட் பண்ணுறதுக்கு வந்துட்டு நம்மளுக்கு இது மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது வந்து கிட்டன், கேட் எல்லாமே இருந்தது. அழகாக நாங்கள் ஜாலியாக போய் பெட் பண்ணலாம். பேபிஸ்லாம் வந்துட்டு ஜாலியாக அந்த குழந்தைங்கள்லாம் கூட ஜாலியாக உங்கள் கண் முன்னாடியே வந்துட்டு ஜாலியாக வந்துட்டு இதே மாதிரி பெட் பண்ணுவாங்க. அங்கங்கே நடுவில் வந்துட்டு உங்களுக்கு இதே மாதிரி அந்த கிளாஸில் வந்துட்டு ஒரு கம்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரி வச்சு வேறு இதே மாதிரி க்யூட் க்யூட்டான குட்டி குட்டி க்ரியேச்சர்ஸ் வந்து காமிச்சிருந்தாங்க வித் நேம்ஸ் தான். ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் க்ரியேச்சர் வந்து நம்ம கார்ட்டூனில் பார்க்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அழகாக கையில் ரெண்டு கையில் எடுத்து வச்சுட்டு அழகாக சாப்பிட்டுட்டு இருந்து இந்த ஒரு பக்கம் க்யூட்டாக பண்ணிகிட்ருக்கு, இன்னொரு பக்கத்தில் இன்னொன்று வந்து அழகாக க்யூட்டாக தூங்கின்னு இருக்குது. ரக்கூன் வந்து நான் பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே ஆவலாக இருந்தேன். பட் அது உள்ளே வந்து படுத்துட்டு இருந்தது. வீடியோவில் கேப்சர் பண்ணலான்னு பார்த்தா அந்த சன்லைட் கிளாரில் வந்து எனக்கு வந்து கேப்சர் பண்ண முடியல. இது ஒரு இன்னும் ஒரு குட்டியான ஒரு க்ரியேச்சர், அது ரொம்ப குட்டியாக இருந்தது. அதுதான் வந்து ஹைலைட்டே. இங்கே எல்லாமே ஒரு மினியேச்சர், அந்த ஒரு க்யூட்னஸ் இருக்க, க்யூட்னஸ் ஓவர்லோடட்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி க்ரியேச்சர்ஸ் தான் ஃபுல்லாக இருந்தது. பயங்கரமாக பயம்புறுத்த மாதிரி அப்படிலாம் எதுவுமே இல்லை. அண்ட் வந்து நீங்கள் இந்த fundera park வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு எப்படியும் 2.5 hours to 3 hours வந்து ஃபுல்லாக ஆகிடும் உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி பார்க்கறதுக்கு. அண்ட் வந்து ஒரு சில ஆக்டிவிட்டீஸ்லாம் கூடமே இருக்குது. உங்களுக்கு அதெல்லாம் வேணும் அப்படின்னா வந்து பேக்கேஜ் மாதிரி உங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டீஸும் வேணாம், ஜஸ்ட் நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறீங்க, பேர்ட்ஸ் அந்த பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு ஒரு பேக்கேஜ் இருந்தது. இப்போ வந்து நீங்கள் ஏதாவது ஆக்டிவிட்டீஸ் கேம்ஸ்லாம் ப்ளே பண்ணுறீங்க, ட்ரெயின் குழந்தைங்களுக்கு ட்ரெயின்ஸ் கூட இருக்குது, அதெல்லாம் வந்து நீங்கள் ரைட் போக போகிறீங்கன்னா அதுக்கு ஒரு மாதிரி பேக்கேஜ். இங்கே இருக்க எல்லா ஆக்டிவிட்டீஸ்லேயுமே நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறீங்க, இல்லை சேர்ந்துக்க போகிறீங்க, லைக் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு தனியான ஒரு பேக்கேஜ். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து ஜஸ்ட் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம், அது அந்த ஒரு பேக்கேஜ் மட்டும்தான் எடுத்திருந்தோமே தவிர ஆக்டிவிட்டீஸ் ரிலேட்டடாக நாங்கள் எதுவுமே இது பண்ணல. கலர் கோழி குஞ்சு நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அதை தொடர்றதுக்கு கூட வந்து உங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்தது.
நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஆஸ்ட்ரிச் வந்துட்டு ரெண்டு இருந்தது. ஒன்று பிளாக்கு, இன்னொன்று ஒயிட்டோ க்ரேவோ நீங்கள் எப்படியோ வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஒரு ஆஸ்ட்ரிச் வந்து எல்லாரோட அட்டென்ஷனையும் வந்து கவர் பண்ணிச்சு. இந்த ஆஸ்ட்ரிச் இல்லை, இந்த ரெண்டு ஆஸ்ட்ரிச்சுமே. ஏன்னா நம்ம இந்த வீடியோ எடுக்கிறப்போ அதுக்கு நம்ம ஏதோ ஃபீட் பண்ணுறோம்னு நினச்சிட்டு அது தலையை வந்து அந்த நம்ம லெவல், நம்ம ஃபோனை கீழே இறக்குனா அதுவுமே கீழே இறங்குது, நம்ம ஃபோனை மேலே தூக்குனா அதுவுமே கழுத்தை மேலே தூக்குது. அந்த மாதிரி வந்து இது பண்ணிகிட்டு இருந்தது. இவர் வந்து ஆக்டிவாக இருக்கப்போ அவர் வந்து நம்மளுக்கு அட்டென்ஷன் தர மாட்டார். அந்த பிளாக் வந்து ஆக்டிவாக இருக்கப்போ இந்த க்ரே வந்து நம்மளுக்கு வந்து அட்டென்ஷன் தர மாட்டேங்குது. பட் ஓவரால் வந்து இவங்க ரொம்ப என்கேஜிங்காக வச்சுருந்தாங்க. இங்கே நிறைய க்ரௌட் வந்து நின்று அதை வந்து ஜாலியாக பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுமே நம்மளை வந்து ஜாலியாக பார்த்துட்டு இருந்தாங்க. இதே மாதிரி அஸ்கீஸ் வந்து இருந்தது. அஸ்கீஸ், டாக்ஸ் இந்த மாதிரி பெட் பண்ணுற பிளேஸு. என்னென்னா வந்துட்டு அவங்களே ரொம்ப டயர்டாக இருந்து இருக்காங்க போல். அவங்களே தூங்கிட்டு இருந்ததால் யாரும் அதை போய் டிஸ்டர்ப் பண்ணல. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஸ்குரில், பப்பீஸ், கோட்டு, கவ், இது மாதிரி எல்லாமே இந்த A to Z from the text book, கிட்ஸோட text புக்கில் பார்க்குற எல்லாமே வந்து இங்கே பார்க்க முடிஞ்சுது. போக போக டாங்கி, ஹார்ஸு, கேமல்னு எல்லாமே வரும். ஸோ ஓவராலாக வந்து ஃபுல்லாக போகிற இடம்லாம் கொஞ்சம் ஷெல்டரோட அங்கங்கே உட்காரத்துக்கு ஸ்பேஸ் வச்சு தான் இருந்தாங்க. பட் நீங்கள் வந்து பார்த்தீங்களா இந்த மாதிரி ஷெல்டர் தான் இருந்தது. பட் நீங்கள் வந்து போகிறப்போ கண்டிப்பாக எசென்ஷியல்ஸ்னு கேரி பண்ணிவிட்டு போக வேண்டியது. நான் வந்து கண்டிப்பாக அம்ப்ரெல்லா சொல்லுவேன். அண்ட் வந்து வாட்டர் பாட்டில்ஸ் வந்து எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு இன்கேஸ் வந்துட்டு மயக்கம் வரும் ஈஸியாக அப்படின்னா வந்து சாக்லேட்ஸ், கேண்டீஸ் அதே மாதிரி வச்சுருக்கலாம். பட் வந்து நீங்கள் fundera park வரத்துக்கு முன்னாடி வேறு ஏதாவது பிளேஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இங்கே வரீங்கன்னா இந்த fundera park என்ட்ரன்ஸ்லேயே நிறைய இந்த இளநீ கடை, இந்த சுகர் கேன் ஜூஸ் அதே மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் குடிச்சிட்டு ஹைட்ரேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வரலாம்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இந்த கோட், கேமல் அந்த மாதிரி இருக்க பிளேஸில் தான் வந்து ஷெல்டர் அந்த அளவுக்கு இல்லாத மாதிரி இருந்தது. நான் கிட்ஸ்க்கு ஒரு ஆக்டிவிட்டி ட்ரெயின் சொன்னேன்ல, அது இதுதான். இப்போ தான் மெயினான மேட்ரான அந்த பேர்ட்ஸ் பார்க்குள்ளே போக போகிறோம். என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு ஒரு சீட்ஸ் தராங்க பேர்ட்ஸுக்கு கூட ஃபீட் பண்ணுறதுக்கு. இது இந்த பேர்ட் பார்க்கை வந்து எனக்கு தெரிஞ்சு மூணாக பிரிச்சிருக்காங்க இந்த பேர்ட்ஸை மட்டுமே. ஏன்னா ஒன்று மீடியம் சைஸ், ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்மால் சைஸ் பேர்ட்ஸ்லாம் வந்துட்டு ஃபீட் பண்ணுற மாதிரி ஸ்பேஸ் இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு மீடியம் சைஸ்டு, நெக்ஸ்ட்டு பெரிய சைஸ் பேர்ட்ஸ்லாம் இருக்க மாதிரி இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து தில்லோட நம்ம வந்து இந்த ஃபீட் பண்ணுறதுக்கு எல்லாம் வாங்கிட்டேன். பட் ஆனால் இப்படி கை நீட்டுறப்போ ஒரு சில பேர்ட்ஸ் வர மாட்டேங்குது. நம்மளே ஃபோர்ஸ்ஃபுல் ஃபீட் பண்ணுற மாதிரி அதை வாய்க்கிட்ட போய் வச்சாதான் வந்து வருது. ஏதோ ஒன்று வந்து தெரியாமல் நம்ம கையிலேயே ஏறிடுச்சு. ஆனால் லைட்டாக இல்லை, ரொம்பவே எனக்கு பயமாக தான் இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கையில் ஏறுறப்போ ஏதோ வர வர வரன்னு ஏதோ ஒன்று கையில் ரஃப்பாக வந்து ஏறி உக்காந்த மாதிரி இருந்தது. அது லைட்டாக பொசிஷன் வந்து மாறுறப்போ நம்மளுக்கு ஒரு மாதிரி பீதி அள்ளு விட்டுருச்சு. ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரேட் பண்ண சொன்னிங்கன்னா 10 on 10. என்னோடய ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்ங்க இது. ஸோ வந்துட்டு இது வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக தான் எனக்கு இருந்தது. நம்ம பே பண்ணுற மணிக்கு ஒரு வேர்த்தான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். வேஸ்ட்டு அப்படிலாம் நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். எவ்வளோ நேரம் நாங்கள் எல்லாமே வந்து என்ஜாய் பண்ணோம். லைக் டைம் லிமிட் அதே மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. இதெல்லாம் தாண்டி ரொம்ப டயர்ட் ஆயிருந்தீங்கன்னா கவலைப்படாதீங்க. இந்த birds park முடிஞ்சோடனே அவ்வளோதான், உங்களுக்கு வேறு எதுவும் இல்லை சுற்றி பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஸ்பாட், அப்புறம் கெஃபட்டேரியாஸ் அதெல்லாம் இருக்கும். அங்கே நீங்கள் வந்து சாண்ட்விச் என்ன வேணுமோ அதெல்லாம் வந்து வாங்கி சாப்பிட்லாம். பட் வந்து பக்காவாக வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோடலாம் சாண்ட்விச்சுக்கெலாம் போகாதீங்க. பட் நார்மலாக உங்கள் பசியை வந்து போக்குறதுக்கு ஒரு பிளேஸாக இருக்கும். அப்புறம் ஒரு ஷாப்பிங் ஏரியா, உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது வேணும்னா வாங்கிக்கலாம். நம்ம வந்து ஒரு கீ செயின் வாங்கியிருந்தோம், பேர்ட் போட்ட மாதிரி இந்த fundera park ஞாபகார்த்தமாக. அதோடு வந்து எங்களோட இந்த ஃபண்டரா பார்க்கோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து முடிய போகுது. எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது பர்சனலாக. என் கூட கிட்ஸு எல்லா ஏஜ் குரூப்பில் இருக்கவங்களுமே வந்திருந்தாங்க. எல்லாரோட ரிவ்யூவும் கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோ வேணும்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.